பெண்கள் இப்பொழுதெல்லாம் மிக தைரியமாக இருந்தால்தான் வாழ முடியும். ஒவ்வொரு நாளும் பல இடங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை கேட்கும்போது அதிர்ச்சியாக இருக்கிறது. அதேபோல் சினிமாவில் இருக்கும் பெண்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. சமீப காலமாக நடிகைகள் பட வாய்ப்புக்காக பாலியல் தொல்லைகள் அனுபவித்ததாக கூறி வருகின்றனர். இந்த நிலையில் பிரபல தொகுப்பாளினி சமையல் மந்திரம் திவ்யா தன்னுடைய வாழ்க்கை பயணம் குறித்து பேட்டியளித்துள்ளார். அதில், நான் சமையல் மந்திரம் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய பிறகு எனக்கு நிறைய சீரியல் வாய்ப்புகள் வந்தது. ஒரு பிரபலமான தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சீரியலில் நடிக்க வாய்ப்பு வந்தது. அடுத்த நாள் நடிக்கப் போகிறேன். சீரியல் குழு அதிகாரி ஒருவர் இரவு என்னை அரைகுறை ஆடை புகைப்படம், ஆடையில்லா புகைப்படம் அனுப்புங்கள் என்று கேட்டார். அந்த நேரம் பயப்படாமல் அவர் எதிர்த்து கேள்விகள் கேட்டதால் அவர் இறுதியில் மன்னிப்பு கேட்டார் என்று ரகசியத்தை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.